ஹலோ ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நான் வந்திருக்கிறது இந்த சேம்புன்னு சொல்லிட்டு கேரளாவில் சேம்புன்னு சொல்கிறது, தமிழ்நாட்டில் சேப்பக்கிழங்குன்னு நினைக்கிறேன். இந்த கிழங்கோட ஒரு ரெசிபி. இதை வந்து தோல் சீவணும். தோல் சீவிட்டு வேக வைக்கணும். சாதாரண பாத்திரத்தில் பாயில் பண்ணி வேக வச்சா போதும். அது வே வேக வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கு காம்பினேஷன் வந்து மிளகாய் பொடி, அதில் ரெண்டு வெங்காயம், வேணும்னா கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்திக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அதை மட்டும் ஊற்றிட்டு இதுக்கு ஒரு காம்பினேஷன். இது ரெண்டாவது இது வந்து வெங்காயம், உப்பு, பச்சை மிளகா கல்லில் வச்சு இடிச்சிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறது. கடைசியாக கடைசியாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு காம்பினேஷன் இது. மூணாவது ஒரு காம்பினேஷன் வந்து சும்மா சூப்பராக இருக்குது. நல்ல நியூட்ரிஷன் வேல்யூ உள்ளதில்ல. அப்புறம் இது வந்து தயிர், ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா போட்டு இடித்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது. இதுவும் நல்ல காம்பினேஷன். எந்த காம்பினேஷனில் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப வேல்யூபிள் ஜாமான் இதெல்லாம். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.